இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 5, இறை வார்த்தைகள் 12 முதல் 16 முடிய. அக்காலத்தில் இயேசு ஓர் ஊரில் இருந்தபோது உடலெல்லாம் தொழு நோயால் பாதிக்கப்பட்டிருந்த ஒருவர் வந்தார். அவர் இயேசுவை கண்டு அவர் காலில் விழுந்து, ஆண்டவரே, நீர் விரும்பினால் எனது நோயை நீக்க உம்மால் முடியும் என மன்றாடினார். இயேசு கையை நீட்டி அவரை தொட்டு, நான் விரும்புகிறேன், உமது நோய் நீங்குக என்றார். உடனே தொழுநோய் அவரை விட்டு நீங்கிற்று. இயேசு அவரிடம், இதை யாருக்கும் சொல்ல வேண்டாம், நீர் போய் உம்மை குருவிடம் காட்டி நோய் நீங்கியதற்காக மோசே கட்டளையிட்டுள்ள காணிக்கையை செலுத்தும். நீர் நலமடைந்துள்ளீர் என்பதற்கு அது சான்றாகும் என்று கட்டளையிட்டார். ஆயினும் இயேசுவை பற்றிய செய்தி இன்னும் மிகுதியாக பரவிற்று. அவரது சொல்லை கேட்கவும் தங்கள் நோய்கள் நீங்கி நலம் பெறவும் பெரும் திரளான மக்கள் அவரிடம் கூடி வந்து கொண்டிருந்தார்கள். அவரோ ஆள் நடமாட்டம் இல்லாத இடங்களுக்கு சென்று தனித்திருந்து இறைவனிடம் வேண்டி வந்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த Iraimahan Catholic TV நேயர்களே, உங்கள் அனைவரையும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கின்றோம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தொழு நோயாளர் ஒருவரை தொட்டு குணப்படுத்துகிறார்.
இயேசு வாழ்ந்த அந்த யூத சமூகத்திலே அந்த காலத்திலே தொழு நோயாளர்கள் குடும்பத்தை விட்டு, சமூகத்தை விட்டு, ஊரை விட்டு விலக்கி வைக்கப்பட்டிருந்தார்கள். ஏனென்றால் இப்பொழுது இருப்பது போல மருத்துவ வசதிகள் கிடையாது. தொழுநோய் ஒரு தொற்று நோய். அது ஒரு நபரிடமிருந்து இன்னொரு நபருக்கு எளிதாக பரவக்கூடிய ஒரு நோய். எனவே அந்த நோய் மற்றவர்களுக்கு பரவி விடக்கூடாது என்பதற்காக தொழு நோயாளர்கள் ஊரை விட்டு விலக்கி வைக்கப்பட்டார்கள். உடலளவிலே நோய் ஒரு பாதிப்பை கொண்டு வந்தாலும் இதுவரை குடும்பத்தோடு, ஊரோடு, சமூகத்தோடு இணைந்து வாழ்ந்தவர்கள் திடீரென்று ஒரு நோயினால் விலக்கி வைக்கப்படுகிற பொழுது மனதளவிலே அது ஒரு பெரிய அழுத்தம், அது ஒரு வேதனை. இப்பொழுது நாம் வாழும் இந்த காலத்திலே சமீபத்திலே கொரோனா என்னும் ஒரு கொடிய தொற்று நோய் பரவியது. அந்த நோய் வந்தவுடன் குடும்பத்திலிருந்து தனிமைப்படுத்தப்பட்டிருப்பார்கள். யாரும் அவரிடத்திலே நெருங்கி வர இயலாத ஒரு சூழல். அந்த உயிர்கொல்லி நோய் மற்றவர்களுக்கு பரவிவிடக்கூடாது என்ற எண்ணத்தில்தான் தனிமைப்படுத்தப்பட்டார்கள், விலக்கி வைக்கப்பட்டார்கள். அதே போலதான் தொழுநோயாளர்கள் ஒதுக்கி வைக்கப்பட்டிருந்தார்கள். ஆண்டவர் இயேசுவை நீர் விரும்பினால் என் நோய் நீங்கும் என்று சொல்லி நம்பிக்கையோடு தேடி வந்து மன்றாடுகிற பொழுது ஆண்டவர் இயேசு அந்த நோயாளரை தொட்டு குணப்படுத்துகிறார். புனிதர்கள் வரிசையிலும் எத்தனையோ புனிதர்கள் இந்த தொழு நோயாளர்களுக்கு பணிவிடை செய்திருப்பதை நாம் வாசிக்கிறோம். இப்படி தொழு நோயாளர்களுக்கு பணி செய்து அவர்கள் அந்த நோயை பெற்று இறந்து போன வரலாறும் புனிதர்களுடைய வரலாற்றிலே உண்டு. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று நம் மத்தியிலும் நோயாளர்கள் உண்டு. இந்த நோயாளர்களுக்கு உடல் அளவிலே ஒரு வேதனை இருந்தாலும் அவர்களை கவனித்து கொள்ளவில்லை என்று சொன்னால், அவர்களோடு இருந்து அவர்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கவில்லை என்று சொன்னால் அது மனதளவிலே பெரிய வேதனையை கொடுக்கிறது.
ஆண்டவர் மிக தெளிவாக சொல்லுகிறார், நான் நோயுற்றிருந்தேன், என்னை கவனித்து கொண்டீர்கள். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு நோயாளரின் வழியாகவும் இயேசு ஆண்டவரே இருக்கின்றார். கடவுளை அன்பு செய்கிறோம் என்று சொன்னால் சக மனிதர்களை அன்பு செய்ய வேண்டும். உன்னுடைய சகோதர சகோதரியை அன்பு செய்யாமல் கடவுளை நீ அன்பு செய்கிறாய் என்று சொன்னால் அது பொய். நோயாளர்களை கவனித்து கொள்ளாமல் நீ கடவுளை அன்பு செய்கிறாய், கடவுள் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறாய் என்று சொன்னால் அது பொய். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் மத்தியிலே இருக்கக்கூடிய நோயாளர்களை அன்போடு கவனித்து கொள்ளுங்கள். அவர்களோடு அமர்ந்து பேசுங்கள். அவர்களுக்கு ஒரு புதிய நம்பிக்கையை கொடுக்கும்படியாயிருங்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சென்ற இடமெல்லாம் நோயாளர்களை குணப்படுத்தினார். அவர் எந்த நோயாளரையும் புறந்தள்ளி விடவில்லை. ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் நம்மோடு இருக்கக்கூடிய நோயாளர்களை கவனித்துக் கொள்வோம். அதே போல நாம் ஆரோக்கியமாக வாழ அழைக்கப்படுகிறோம். கடவுள் நமக்கு அறிவை ஞானத்தை கொடுத்திருக்கிறார். இன்று நாம் வாழும் உலகத்திலே நோய் இல்லாத மனிதனே இல்லை என்ற அளவிற்கு எங்கு பார்த்தாலும் நோய், மருத்துவமனைகள் அதிகரித்து கொண்டே இருக்கின்றன. மருத்துவத்திற்கான செலவு அதிகரித்து கொண்டே இருக்கிறது. நாம் ஆரோக்கியமாக நம்முடைய உடலை பேணி பாதுகாக்க அழைக்கப்படுகிறோம். ஆரோக்கிய அன்னை வேளாங்கண்ணி தாய் நாம் ஆரோக்கியமாக இருக்க நமக்காக பரிந்து பேசுவாராக. என் அன்பு சகோதர சகோதரிகளே, தூய ஆவியானவர் தங்கும் ஆலயமாகிய உங்கள் உடலை நல்ல உடற்பயிற்சி செய்து, சரியான உணவை உட்கொண்டு, மருத்துவ பரிசோதனை செய்து பேணி பாதுகாத்து கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். மருத்துவர்களும் மருந்துகளும் கைவிட்டாலும் கூட கடவுள் நோய்களிலிருந்து விடுதலை கொடுக்க வல்லவராய் இருக்கின்றார். ஆண்டவரே, நீர் விரும்பினால் என் நோய் நீங்கும் என்று சொல்லி நம்பிக்கையோடு ஆண்டவரிடத்தில் மன்றாடுங்கள். அவர் உங்களை குணப்படுத்துவார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக.
நோயாளர்களை தொட்டு குணப்படுத்தும் ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இயேசுவே ஆண்டவரே, இதோ இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகள் இன்னுமாக எங்களிடத்திலே Iraimahan Catholic Tv வழியாக ஜெப உதவி கேட்டிருப்பவர்களை ஒப்பு கொடுக்கிறேன். நீரே இவருடைய மன்றாட்டுகளுக்கெல்லாம் செவி சாய்த்தருளும், நீரே இவர்களை ஆசீர்வதியும். இதோ இந்த நாளிலும் விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகள், படுத்த படுக்கையாய் இருக்கக்கூடிய நோயாளர்கள் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன். தொழு நோயாளரை நீர் தொட்டு குணப்படுத்தியது போல இவர்களை தொடும் ஆண்டவரே, உம்முடைய திருக்கரத்தினால் தொட்டு குணப்படுத்துவீராக. இதோ நம்பிக்கையோடு ஜெபிக்கும் உம்முடைய அன்பு பிள்ளைகள் ஒவ்வொருவரையும், ஒவ்வொருவருடைய குடும்பத்தையும் நீர் ஆசீர்வதியும். ஒவ்வொரு குடும்பத்திலும் உம்முடைய அன்பும் அமைதியும் நிலைத்திருப்பதாக. ஒற்றுமையோடு வாழ ஆசீர்வதியும் ஆண்டவரே. குடிபோத அடிமைத்தனங்களிலிருந்தும் கடன் பிரச்சனைகளிலிருந்தும் உடைய பிள்ளைகளுக்கு விடுதலையை தாரும். இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தினாலாய் இருப்பதாக. இயேசுவே ஆண்டவரே, திருமணத்திற்காக, குழந்தை செல்வத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக வெளிநாடு செல்ல முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய, ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய உம்முடைய பிள்ளைகளையெல்லாம் நீர் ஆசீர்வதியும். இதோ இந்த நாளிலும் எங்களுடைய பயணங்களில் நீரே கூட இருந்து எங்களை பாதுகாத்தருளும் ஆண்டவரே. எங்களுடைய முயற்சிகளை ஆசீர்வதியும், நாங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளை ஆசீர்வதியும். இயேசுவே ஆண்டவரே, இதோ இந்த நாளிலே நாங்கள் செய்யக்கூடிய எல்லா காரியங்களையும் ஒப்பு கொடுக்கிறோம். நீர் ஆசீர்வதித்து கொடுப்பீராக. இன்னுமாய் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை எல்லாம் நினைத்து பார்க்கிறோம். உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்கள், மாசற்ற குழந்தைகளுடைய ஆன்மாக்கள், இன்னுமாக யாரும் நினையாத ஆன்மாக்களை எல்லாம் நினைவு கூறுகிறோம். ஆண்டவரே, இந்த ஆன்மாக்களை உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே நீர் ஏற்றுக்கொள்ளுவீராக. இதோ இந்த நாளிலும் எத்தனையோ பிள்ளைகள் தங்களுடைய குடும்பத்தில் உள்ளவர்களுக்காக மன்றாடுகிற பொழுது இவர்களின் ஜெபம் கேட்டு இந்த குடும்பத்தில் உள்ளவர்களையெல்லாம் நீர் ஆசீர்வதியும். ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் உள்ள நலனை கொடுப்பீராக. ஆண்டவரே, நாங்கள் மன நிறைவோடு என்னாலும் உம் மீது கொண்டிருக்கக்கூடிய விசுவாசத்தில் நம்பிக்கையில் நிலைத்திருக்கும்படியாக நீரே ஆசீர்வதித்து கரம் பிடித்து வழிநடத்த வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.